Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்றுகள் மொத்தமாக 7 கன்றுகள், 5 ஜெர்சி கிடாரி கன்று, 2 கச்சப் கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. நீங்கள் ஒரு சந்தையில் போய் எப்படி செலெக்ஷன் பண்ணி வாங்குறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வரலாம். அந்த அளவுக்கு கன்றுகள், ஏராளமான கன்றுகள் இந்த வீடியோவில் கவர் பண்ணிருக்கிறாரு. வீடியோவை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் கன்றுகள் எந்த அளவுக்கு நல்ல சதைப்பிடிப்பாக நல்ல பெருங்கூட்டு கன்றுகளாக இருக்குன்னு சொல்லி. அதாவது இதில் ஒரு வருஷத்து கன்று இருக்குது, 10 மாதத்து கன்று இருக்குது. நீங்கள் எது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். மார்க்கெட் ப்ரைஸு 95,000 ரூபா ரேட் சொல்கிறாரு. வீட்டில் விற்பனை பண்ணும்போது 75,000 ரூபாய்க்கு 7 கன்றுகள் தரதா சொல்லியிருக்காருங்க, கச்சப் கன்றோடு சேர்த்து. கண்டிப்பாக உடனே வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணாதீங்க. யாருமே தர முடியாத விலையில் கொடுக்குறாரு. கச்சப் கன்றும் பாருங்கள், நல்ல நெட்டுவாட்டமாக லட்சணமான கன்று தான். கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய இந்த கச்சப் கன்று பாருங்கள், நல்ல கலர் இருக்குது. அதே மாதிரி முக லட்சணம் நல்ல ஒரு முக அமைப்பு கொண்ட கன்று தான். உடல் கட்டும் பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு கன்றுகளாக தான் இந்த பதிவில் விற்பனைக்காக வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி சுழி சுத்தமான கன்றுகள் தான். கன்றில் எந்த ஒரு குறையுமே இல்லை. அப்படி டவுட்டாக இருந்தால் நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கன்றுகள் நீங்கள் எல்லா கன்றுகளும் நீங்கள் வாங்குறதா இருந்தால் ரேட் அனுசரித்து கொடுப்பாரு. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கன்றுகளை செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வரலாம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க.